நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். என்னைக்கு அவருடைய வசனத்தை கேட்டு அந்த வசனத்தை என்னைக்கு நீங்கள் விசுவாசித்தீர்களோ அன்னைக்கே ஆவியானவரால் தேவனுக்குள் என்ன பண்ணப்பட்டீங்க? முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள். முத்திரை போடப்படுறதுனா என்னன்னா, நீங்கள் அவருக்குத்தான் சொந்தம் என்று அவர் தீர்மானித்து முத்திரை போடப்பட்டு இருக்கிறீர்கள். ஒருபோதும் அவரை விட்டு என்ன பண்ண முடியாது, உங்களை யாராலையும் உங்களை பிரிக்க முடியாது. அவருக்கு சொந்தமானவர்கள் என்று முத்திரை போடப்பட்டு இருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லை, அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமையின் புகழ்ச்சிக்காக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாக இருக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறதே நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் என்பதை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்காக தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. அநேகருக்குள்ள இந்த ரட்சிப்பின் நிச்சயம் இருக்க மாட்டேங்குது. நிச்சயம் இல்லாததுனால அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட சந்தேகங்கள் என்ன பண்ணுது, அவருடைய மனதை குழப்புகிறது. ஏகப்பட்ட குழப்பங்கள் அவர்கள் மனதுக்குள்ளே ஏற்படுது. ஆனால் வசனத்தை நன்றாய் படித்து புரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த குழப்பங்கள் நீங்கும். அவர் சொல்கிறாரு, நீங்கள் நீங்கள் உங்கள் விசுவாசத்தின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குதத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போதே அவருக்குள் முத்திரை போட்டு நம்மளை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. யார்? நீங்கள் என்னுடையவர்கள் அப்படின்னு தேவன் என்ன பண்ணிட்டாரு, எடுத்து வச்சுட்டாரு. இதற்கு சாட்சி ஆவியானவர் நமக்குள்ளிருந்து நம்மளை வழி நடத்துவது. ஆவியானவர் நமக்குள்ளிருந்து நம்மளை வழி நடத்துகிறார். அவர் நமக்கு உள்ளே இருந்து என்ன பண்ணுறாரு, நமக்கு சொல்கிறார் பாருங்க. ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாக இருக்கிறார். அவர்தான் நம்மளை வழி நடத்துகிறவர், அவர்தான் நம்மளை நடத்துகிறவர், அவர்தான் நம்மளை கொண்டு போகிறவர், அவர்தான் நம்மளை திருத்துகிறவர், அவர்தான் எல்லா காரியங்களும் நமக்குள் இருந்து நம்மளை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நடப்பிக்கிறவர் ஆவியானவர். நல்லா புரிஞ்சுக்கங்க.
அப்போது ஆவியானவர் நமக்குள் இருந்து ஒரு சில காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். எதுக்கு? நாம் தேவனுடையவர்கள் என்பது. உங்களுக்கு சந்தேகமே வேணாம், நீங்கள் தேவனுடையவர்கள். தேவன் உங்களை தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சுவிசேஷத்தின் வசனத்தை கேட்டு அது எப்போ நீங்கள் விசுவாசிச்சிங்களோ அப்போவே நீங்கள் அவருடையவர்கள் என்று அவர் முத்திரை போட்டு வச்சுட்டார் உங்களை. அதனால் ஒரு துளி டவுட்டு கூட உங்களுக்கு இருக்கவே கூடாது. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் தேவனுடையவர்கள், நீங்கள் தேவனுக்கு சொந்தமானவர்கள். உங்களை ஒருபோரும் ஒருத்தரும் உங்களை என்ன பண்ண முடியாது, அவரிடத்திலிருந்து பிரிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.